ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அடியேன் லக்ஷ்மி ஹரி அநேக நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோக்காக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக இங்க வந்திருக்கேன். ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி நோம்பு கொண்டாடப்பட போறது. வரலட்சுமி நோம்பு என்னைக்கு பண்றோம் அப்படின்னா, ஆவணி மாசம் சுக்லபக்ஷ வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி நோம்பு கொண்டாடணும். சில சமயம் ஆடி மாசத்துல வந்துடும், சில சமயத்துல ஆவணி மாசத்துல வரலட்சுமி நோம்பு எடுக்கிறது. இது எதுக்காக நம்ம இந்த வரலட்சுமி விரதம் இருக்கோம் அப்படின்னா, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, வரலட்சுமின்றவா ஐஸ்வர்யங்களை அள்ளி தர்றவா. நம்ம மனசுல வந்து குடும்பத்துல நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா நமக்கு தேவையான அளவுக்கு, இது மட்டும் அடிக்கணும், தேவையான அளவுக்கு திரவியம், வருமானம், சம்பாத்தியம் அளவுக்கு அதிகமான்ற மாதிரி இல்லாம ஐஸ்வர்யம் என்னைக்கும் ஆத்துல நிறைஞ்சிருக்கணும், மன நிம்மதி இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனைகளை மனசுல வச்சுண்டு இந்த வரலட்சுமி விரதம் நம்ம பண்றோம், கொண்டாடுறோம். மகாலட்சுமி கிட்ட சகல ஐஸ்வர்யங்களும் குடும்பத்துல இருக்கணும், மனசு நிம்மதி சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமையில பண்ற விரதம் இது. இது வந்து ரெண்டு விதமா கொண்டாடப்படுறது. அதாவது சில பேருக்கு ஆத்துல முதல் நாள் சாயங்காலமே, வியாழக்கிழமை சாயங்காலமே அம்பாள் அழைக்கிற பழக்கம் உண்டு. சில பேருக்கு வெள்ளிக்கிழமை கார்த்தால அம்பாள் அலங்காரம் பண்ணி ஆத்துக்கு அழைக்கிற பழக்கம் உண்டு. யார் யாருக்கு அவாவா குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா எப்படி பழக்கம் இருக்கோ அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். இப்போ வியாழக்கிழமையே ஆத்துக்கு அம்பாள் அழைக்கிற பழக்கம் இருக்கிறவா வியாழக்கிழமை சாயங்காலம் ஆத்த ஃபுல்லா தொடச்சு எல்லாம் கிளீன் பண்ணிட்டு எந்த இடத்துல இருந்து நம்ம அம்பாளை அழைக்க போறோமோ அந்த இடத்துல செம்மண்ணிட்டு கோலம் போட்டு அம்பாள் அலங்காரம் பண்ணி அம்பாளுக்கு பூ வஸ்திரம் எல்லாம் சாத்திட்டு அன்னைக்கு ராத்திரி வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணணும் அம்பாளுக்கு. இது வியாழக்கிழமை சாயங்காலம் பண்ண வேண்டிய ப்ரொசீஜர். வியாழக்கிழமை அழைக்கிற பழக்கம் இருக்கிறவாளுக்கு வெண்பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அம்பாளை ஆத்துக்கு அழைக்கணும். வெள்ளிக்கிழமை கார்த்தால மந்தகாசத்துலயோ இல்லை இந்த மாதிரி ஒரு டேபிள்லயோ இப்ப அம்பாளை ஆவாகனம் பண்ணி பூஜையை ஆரம்பிக்கலாம். இப்போ எங்காத்து பழக்கம் பார்த்தேன்னா வெள்ளிக்கிழமை கார்த்தால தான் அம்பாளை அலங்காரம் பண்றதுல இருந்து ஆத்துக்கு அழைக்கிறதுல இருந்து எல்லாமே வெள்ளிக்கிழமை கார்த்தால தான் பழக்கம். எங்காத்து முறைப்படி நாங்க எப்படி பண்ணுவோம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுக்குறோம். அவாவா பழக்கப்படி ப்ரொசீஜரை இது பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை கார்த்தால நம்ம வரலட்சுமி விரதம் ஆரம்பிக்கிறோம். கார்த்தால எழுந்து ஆத்த பெருக்கி தொடச்சு வாசல செம்மண்ணிட்டு கோலம் போட்டு பண்டிகை நாள் எதுவா இருந்தாலும் மாவிலை தோரணத்தோட தான் நம்ம ஒரு பண்டிகையை ஆரம்பிக்கிறோம். ஏன்னா மாவிலையே மகாலட்சுமியோட அம்சம் தான். மாவிலை தோரணத்தோட நம்ம ஒரு பண்டிகையை ஆரம்பிக்கணும். மகாலட்சுமி விரதம், வரலட்சுமி விரதம் இந்த பண்டிகையை ஆத்துல வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி நம்ம ஆரம்பிக்க போறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு டேபிள்ல வச்சு அம்பாள் அலங்காரம் பண்ணி ஆவாகனமும் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவா, ஆத்துல மந்தகாசம் வச்சுட்டு இருப்பா. இது வந்து 2-3 விதமா சொல்லப்படுறது. அம்பாள் வந்து இப்படி மேல ஓப்பன்ல வச்சு ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றோம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு மந்தகாசத்துல ஒரு பீடத்துல கீழே வச்சுதான் பண்ணணும், அம்பாளுக்கு மேல ஓப்பனா இருக்கக்கூடாது அப்படின்றா. பட் கர்நாடகா சைடு அந்த மாதிரிலாம் பார்த்தேன்னா அவள்லாம் ஓப்பன்ல வச்சுதான் பண்ணுவா. இதுல எதுவுமே தவறு கிடையாது. ஒரு பலகையை ஒரு டேபிள்லயோ இல்ல நீங்க தரையிலே வச்சு பண்ற மாதிரி இருந்தா ஒரு மணப்பலகையை இந்த மாதிரி போட்டுண்டு அதுல முதல்ல கோலம் போடணும், இழக்கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்னொன்னா என்ன பண்ணணும்னு சொல்றேன். முதல்ல இந்த மண மேல ஒரு கோலத்தை போட்டுருவோம். இப்போ இது மேல நெல் வந்து நவதானியங்கள்ல ஒண்ணு. நெல்லை இந்த பலகையில ஃபுல்லா நிறைச்சி வைக்கணும். நெல்லை இப்ப இந்த பலகை மேல பரப்பி வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நுனி இலை, வாழை இலை, வாழை இலையை இந்த நெல் மேல வைக்கணும். வாழை இலை நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த இதுல பார்த்தேன்னா மகாலட்சுமி அஷ்டலட்சுமி படம் நான் வச்சிருக்கேன். அம்பாளோட இடது கை பக்கம் நுனி இருக்கா மாதிரி வாழை இலைய இந்த நெல்லு மேல வைக்கணும். வாழை இலை மேல அரிசியை நிரப்பணும். அரிசியை நிரப்பி இது மேலதான் நம்ம கலசம் வச்சு அம்பாளை ஆவாகனம் பண்ண போறோம். அரிசியை வாழை இலை மேல வச்சதுக்கு அப்புறம் இதுல ஸ்ரீ அப்படின்றத எழுதுற வழக்கம் எனக்கு உண்டு. ஸ்ரீ அப்படின்னா திருமகள். இந்த இடத்துல திருமகள் மகாலட்சுமி வாசம் பண்ண போறா அப்படின்றதுக்கான ஒரு ஐதீகமா ஸ்ரீ அப்படின்றத இந்த அரிசி மேல எழுதிட்டு இது மேலதான் தட்டு வெள்ளி தட்டு வச்சு அம்பாள் இப்போ அலங்காரத்துக்கு ஆரம்பிக்க போறோம். இந்த வெள்ளி தட்டு இந்த அரிசி மேல ஸ்ரீன்னு எழுதியிருக்கோமோ அது மேல எப்படி வைக்கிறோம். இந்த சொம்புலயே இப்பெல்லாம் அஷ்டலட்சுமி முகம் இருக்கா மாதிரியே சொம்பு வந்துடுது. இந்த அஷ்டலட்சுமி முகம் இருக்கிறதுக்கு இதுல சந்தனம் குங்குமம் நம்ம எல்லா லக்ஷ்மிக்கும் இப்ப சந்தன குங்குமம் இட்டு சொம்பு முதல்ல அலங்காரம் பண்ணி இது மேல வைக்கணும். இப்போ இந்த அஷ்டலட்சுமி சொம்புல அஷ்டலட்சுமிக்கும் சந்தன குங்குமம் பொட்டு இட்டாச்சு. இந்த சொம்பை இந்த தட்டு மேல வச்சிடுறோம். வெள்ளித்தட்டு இருக்கிறவா வெள்ளித்தட்டு உபயோகப்படுத்தலாம், இல்லைன்னா பித்தளை தட்டு வைக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. பித்தளை செப்பு கண்டிப்பா பயன்படுத்தலாம். எவர் சில்வர் மட்டும்தான் பூஜைக்கு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. இந்த சொம்புல அரிசி போட்டு கலசத்துக்கு ரெடி பண்ண போறோம். இந்த சொம்புல முக்கால் அளவுக்கு அரிசி இருந்தா போறோம். முக்கால் அளவுக்கு அரிசி நிரப்பி இருக்கும். இப்போ இந்த அரிசி சொம்புல முக்கால் அளவுக்கு நம்ம போட்டு வச்சிருக்கோம். இதுல 2 வெத்தலை, 2 பாக்கு, மஞ்சள், கிழங்கு மஞ்சள் 2 மஞ்சள், குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கண்ணாடி, ஒரு சீப்பு. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த காதோலை கருகுமணி. எல்லா கடையிலுமே பூஜை கடையில கிடைக்கும் காதோலை கருகுமணி.
நாணயம் 1 ரூபாய் நாணயம் இதுல ஒண்ணு போடுறேன். விருப்பப்படுறவா, வசதி இருக்கிறவா தங்க காசு போடலாம், வெள்ளி காசும் போடலாம். இதெல்லாம் நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்னா, மகாலட்சுமி அம்பாள் வந்து நம்ம ஆத்துக்கு ஆவாகனமாகி வர்ற ஒரு சுமங்கலி. நம்ம ஆத்துக்கு பொதுவா சுமங்கலிகள் வந்தா வெத்தலை பாக்கு தாம்பூலம் எல்லாம் வச்சு கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு ஐதீகம் தான் வரலட்சுமி நோம்புக்காக இந்த சொம்புல நம்ம இத்தனை பொருளும் போடுறது. வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் போட்டு ரெடி பண்றோம். ஒரு மாவிலை கொத்து இதுல நிறுத்தி வைக்கணும். மாவிலை அப்படின்னும் போது எல்லாருமே ரொம்ப கொத்தா உடைச்சிட்டு வந்து அப்படியே வைக்கிறா. அதுக்குமே கணக்கு இருக்கு. ஏற்கனவே நம்ம சேனல்ல மாவிலை தோரணம் கட்டுறது எப்படின்ற ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். தோரணமா கட்டணும் அப்படின்னா 16 மாவிலைகள் மட்டும்தான் கணக்கு இருக்கணும். இந்த மாதிரி கலசத்துக்கு வைக்கிறதா இருந்தா 5 அல்லது 7 மாவிலைகள் மட்டும்தான் கலசத்துக்கு வைக்கணும். இப்போ ஒரு மாவிலை கொத்து, மஞ்சள் தடவின தேங்காய், மகாலட்சுமி அம்பாள் வரலட்சுமி நோம்பு விரதத்துக்கு மஞ்சள் தடவின தேங்காய் இந்த கலசத்து மேல நம்ம நிறுத்த போறோம். இது குங்குமம் இடணும். அந்த குங்குமம் இடுறதுமே எப்பவுமே குங்குமம் இடும்போது மோதிர விரலாக தான் குங்குமம் இடணும். மேல் நோக்கியவாறு தான் குங்குமம் இடணும். நம்ம வந்து நெத்திக்கு இட்டுக்கிறதா இருந்தாலும் இப்படி மேல் நோக்கியவாறு தான் இடணும். அம்பாளுக்கு இடுறதா இருந்தாலும் குங்குமம் அப்படிதான் இடணும். மஞ்சள் குங்குமம் தடவி இந்த தேங்காயை நான் இதுல நிறுத்தியிருக்கேன். இதுக்கப்புறம் அம்பாள் முகம் இதுல இப்ப நம்ம ரெடி பண்ணி இதுல சேர்க்க போறோம். அம்பாள் இப்போ இந்த தேங்காயில நான் இப்ப சொருகியிருக்கேன். அம்பாள் பார்த்தேன்னா அழகா அவாளே கருகுமணி, காசு மாலை, சந்திரபுர சூரியபுரன் எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியே இப்ப கடைகள் எல்லாம் விற்கிறது. அது மாதிரி இங்க வாங்கிட்டு வந்து அம்பாள் இங்க ரெடி பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்மளோட சாஸ்திரப்படி நம்ம சந்தன குங்குமம் போட்டு அம்பாளுக்கு இடணும். இட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மீதி அலங்காரம் எல்லாம் ஆரம்பிக்கணும். சந்தன குங்குமம் போட்டு அம்பாளுக்கு இட்டாச்சு. இதுக்கப்புறம் வஸ்திரம் சாத்தணும், அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்றோமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவா. இப்ப நம்ம வந்து ஒரு கல்யாணம் விசேஷம் அப்படின்னு கிளம்புறோம்னா எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிப்போம். கண்ணாடி முன்னாடி நின்று மணிக்கணக்கா இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு திருப்பி திருப்பி பார்த்து ட்ரெஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரிதான் எவ்வளவு நகைகள் வேணாலும் சாத்தி அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி அழகா அலங்காரம் பண்ணணும். எப்படி அலங்காரம் பண்ணிட்ட அப்புறம் அம்பாள் எப்படி ரொம்ப எப்படி ஜொலிக்க போறான்றதை பார்க்கலாம். இப்ப பாருங்க, அம்பாள் அலங்காரம் பண்ணி ஜம்முன்னு ரெடி ஆயிட்டா. சுந்தர சுரூபமா அம்பாள் எவ்வளவு அழகா ஜம்முன்னு பிரமாதமா ரெடி ஆகியிருக்கா பாருங்க. நம்ம கிட்ட எத்தனை நகை இருந்தாலும் போட்டு அலங்காரம் பண்ணலாம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். எவ்வளவு நகை போட்டு சின்ன குழந்தைல நம்ம ஆத்துல எப்படி ட்ரெஸ் பண்றோம் அந்த மாதிரிதான் என்ன அழகா ட்ரெஸ் பண்ணி வச்சு அப்படியே பிரசன்னமா ஆயிடும் முகம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த கலசத்து மேல வஸ்திரம் சாத்தணும். ஒரு பிளவுஸ் பிட் ஒரு ஒரு வருஷமும் புது வஸ்திரம் தான் சாத்தணும். புதுசா ஒரு பிளவுஸ் பிட் வந்து பச்சை, மஞ்சள், நீலம், சிகப்பு இந்த மாதிரி நிறங்கள் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேற எந்த கலரும் பயன்படுத்தக்கூடாது. இந்த பிளவுஸ் பீட்டு இந்த கலசத்து மேல சாத்துறோம். இது எதுக்காக அப்படின்னா ஆத்துல வர்றவாளுக்கு ரவிக்கு துணி தாம்பூலத்துல வச்சு கொடுப்போமோனோ அந்த தாத்பரியம் தான் இது. பிளவுஸ் பீட் இதுல சாத்திட்டு இப்போ அம்பாளுக்கு பூ வைக்கணும். அம்பாளுக்கு பூ சாத்தி அலங்காரம் பண்ண போறோம். இப்ப பாருங்க, அம்பாள் நகையெல்லாம் போட்டுண்டு சந்தன குங்குமம் போட்டுட்டு பூ வச்சுண்டு மாலையெல்லாம் சாத்திண்டு என்ன அழகா ஜம்முன்னு ரெடி ஆயிட்டான்னு. இதுல இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாள்ல எல்லாம் வரலட்சுமி நோம்பு அப்படின்னா ஆத்துலயே படம் எழுதுவா. அதை வந்து செவத்துல வரையறதுன்னு சொல்லுவா, எழுதுறதுன்னு சொல்லுவா. மகாலட்சுமிய வரலட்சுமிய ஆத்துல செவத்துல எழுதுவா. இப்ப யாரும் அது பண்றது கிடையாது. ஆத்துல அஷ்டலட்சுமி படமோ மகாலட்சுமி படமோ இருந்தா இந்த கலசத்துக்கு பக்கத்துல இந்த படத்தையும் வைக்கணும். இந்த படமும் வச்சு பூ சாத்தி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இந்த படத்துக்கும் அலங்காரம் பண்ணிட்டு நம்ம இப்போ பூஜைக்கானது என்ன அப்படின்றத ஆரம்பிக்கணும். எந்த ஒரு பண்டிகையா இருந்தாலும் சரி, எந்த பூஜை நம்ம பண்றதா இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கும் போது முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் அந்த பூஜையை ஆரம்பிக்கணும். பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் எப்படி பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் வந்து உக்காந்துட்டுருவார். எந்த ரூபத்துல நீங்க எப்படி பண்ணாலும் அவர் பிள்ளையார மனசு நினைச்சுட்டு அவர் வந்து உக்காந்துட்டுருவார். குழந்தை தெய்வம் அவர். எந்த பூஜை பண்றதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை வணங்கி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட நித்திய பண்டிகைகளுக்கான பூஜைகளை பண்ணுவோம். இப்போ இந்த தட்டுல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வரலட்சுமி அம்பாளுக்கு நம்ம இப்போ இங்க ஆவாகனம் பண்ணியிருக்கோம். இந்த அம்பாள் இப்ப நான் இங்க வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஆனா நம்ம எந்த ஆத்து வாசல்ல இருந்து எங்கேருந்து அம்பாள் அழைக்க போறோமோ அந்த இடத்துல கோலம் போட்டு இந்த அலங்காரத்தோட அம்பாள் மனமேல அங்கதான் இருப்பா. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கௌரி கல்யாணம் பாடி அம்பாளை அங்கேருந்து இங்க அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல எந்த இடம் பூஜை பண்ண போறோமோ, மந்தகாசமோ இல்லை இந்த மாதிரி டேபிளோ அந்த இடத்துல ஆவாகனம் பண்ணிட்டு தான் நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். இப்போ பிள்ளையார் பூஜைக்கு ரெடி பண்ணலாம். அவ்வளவுதான், பிள்ளையார் ரெடி ஆயிட்டார். மஞ்சள் பிள்ளையார் ஜம்முன்னு டக்குன்னு ரெடி ஆயிட்டார் பாருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. மஞ்சள்ல பிடிச்சி வச்சா பிள்ளையார், சந்தன மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் இட்டாச்சு. பிள்ளையார இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு பிள்ளையார் பூஜையிலேருந்து ஆரம்பிச்சு ஷோடசோபச்சாரம் பிள்ளையாருக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது தாழம்பூ. வரலட்சுமி நோம்பும்போது தாழம்பூ கிடைச்சா கிடைக்கிற இதுல மார்க்கெட்ல கிடைக்கும். கிடைச்சதுன்னா தாழம்பூ வாங்கி வைக்கலாம். 2 வாழைக்கன்று சில பேருக்கு பழக்கம் உண்டு. நம்ம பந்தகாசத்துலயோ இல்லை டேபிள்லயோ வைக்கும்போது 2 வாழைக்கன்று கட்டலாம். சில பேர் எங்களுக்கு பழக்கமே இல்லை அப்படின்றவா, பழக்கம் இருக்கிறவா 2 வாழைக்கண்ணை கட்டினா ஒரு கல்யாண கோலமா காட்சி அளிக்கும். அந்த நம்ம ரெடி பண்ற இடம் வந்து வாழைக்கண்ணோட இருந்தா ரொம்ப கல்யாண கோலமா காட்சி அளிக்கும். அதனாலதான் 2 வாழைக்கண்ணை கட்டிடணும். கட்டிட்டு இப்ப பிள்ளையார் பூஜையை ஆரம்பிச்சு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலட்சுமி நோம்புக்கான அம்பாளுக்கான அஷ்டோத்திரம் படிக்கணும். பிள்ளையார் பூஜை ஆனதுக்கு அப்புறம் அம்பாளுக்கு நம்ம அஷ்டோத்திரம் படிச்சு பூஜை பண்ணணும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு இருக்கு. பிரகிருத்தியை நமக விகிருத்தியை நமகன்னு ஆரம்பிக்கிற ஒரு அஷ்டோத்திரம் இருக்கு. அந்த அஷ்டோத்திரம் படிச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணணும். அது ஆனதுக்கு அப்புறம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு பண்டிகைக்கும் ஒரு ஒரு விதமான நெய்வேத்தியம் நம்ம ஆத்துல ரெடி பண்ணணும். வரலட்சுமி நோம்புக்கு அப்படின்னு பார்த்தேன்னா பைத்தம்பருப்பு பாயசம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது. எப்பவுமே பைத்தம்பருப்பு பாயசம் தான். வரலட்சுமி நோம்புக்கு பைத்தம்பருப்பு பாயசம் பண்ணணும். அதுக்கப்புறம் வடை கண்டிப்பா முப்பருப்பு வடை இருக்கணும். பச்சரிசியில இட்லி வாக்கணும். புழுங்கலரிசி இட்லிக்கு சேர்க்கக்கூடாது. அன்னைக்கு பச்சரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு பச்சரிசி இட்லி வாக்கணும். கொண்டக்கடலை சுண்டல் பண்ணணும். தேங்காய் கொழுக்கட்டை பண்ணணும். இதெல்லாம் கண்டிப்பா நெய்வேத்தியத்துல இருக்க வேண்டிய உணவுப் பொருட்கள். இதெல்லாம் கண்டிப்பா அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். மற்றபடி பழங்கள் எல்லாமே வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், தாம்பூலம், எத்தனை விதமான பழங்கள் வேணாலும் வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் கண்டிப்பா இருக்கணும். தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவா, அது கண்டிப்பா இருக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஆரத்தி எடுக்கணும். நம்ம ஆரத்தி எடுக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, அம்பாள் வந்து ரொம்ப அழகா நம்மளே பார்த்து பார்த்து நினைச்சுட்டே இருப்போம்ப்பா, ஜம்முன்னு இருக்காளே, ரொம்ப அழகா இருக்காளே, அழகா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு. எந்த பண்டிகை ஆனாலும் பண்டிகை முடியும் போது கண்டிப்பா ஆரத்தி எடுத்து தான் அந்த பண்டிகையை நம்ம பூர்த்தி பண்ணணும், அந்த பூஜையை நிறைவு பண்ணணும். ஆரத்தி எடுத்துட்டு எப்பவுமே சுவாமிக்கு ஆரத்தி எடுத்தா அதை உடனே கொண்டு வாசல்ல கொட்டக்கூடாது. ஆத்துல செடி இருந்ததுன்னா அந்த செடியில தான் கொட்டணும். நம்ம ஆத்துக்கு யாராவது வரா அவளுக்கு ஆரத்தி எடுக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம வாசல்ல கோலத்துல கொண்டு கொட்டலாம். ஆனா சுவாமிக்கு ஆரத்தி எடுத்துட்டு அந்த ஆரத்தியை வாசல்ல கொண்டு கொட்டக்கூடாது, செடிகள்ல தான் கொட்டணும். ஸோ அந்த மாதிரி ஆரத்தி எடுத்து முடிச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோம்பு பூஜையை நம்ம பூர்த்தி பண்றோம். அன்னைக்கு சாயங்காலம், நோம்பு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு பால் பழம் வச்சு அம்பாளுக்கு விளக்கேத்தி பால் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். சாயங்காலம் அம்பாளை அப்படியே சும்மா விட்டுறக்கூடாது, பால் பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். இதுல முக்கியமா நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு குறைஞ்சது 5 சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் நம்ம கொடுக்கணும். அதிகபட்சமா நீங்க எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். குறைஞ்சபட்சமா 5 சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது அது. ஆத்துக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாள் யார் ரூபத்துல வேணாலும் வருவா.
நம்ம சாதாரணமே ஆத்துல பூஜை பண்ணிட்டு யாராவது வர ஆத்துக்கு வந்து பூஜை பிடிச்சோடனே யாராவது வரான்னா அவாதான் தெய்வ சுரூபம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றது உண்டு. வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஆத்துக்கு 5 சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பிளவுஸ் பீட்டு எல்லாம் வச்சு தாம்பூலம் கொடுக்கணும். அன்னைக்கு ராத்திரி அம்பாளுக்கு சாயங்காலம் ஏதாவது 2 ஸ்லோகம் பாட்டு என்ன தெரியுமோ பாடலாம், ஸ்லோகம் சொல்லலாம். அன்னைக்கு பூஜை அதோட முடிஞ்சிடும். சனிக்கிழமை காத்தால புனர் பூஜை பண்ணணும். அம்பாளுக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நேவேத்தியம் பண்ணிட்டு புனர்பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அம்பாளை எடுத்து வைக்கணும். புனர்பூஜை பண்ணிட்டு உங்க ஆத்துக்கு எது வடக்கு பக்கமோ அந்த பக்கமா அம்பாளை நகர்த்திட்டு அதுக்கப்புறம் அம்பாளை எடுத்து வைக்கணும். சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா புனர்பூஜை பண்ணிட்டு அம்பாளை இந்த தட்டுலாம் இல்லாம கலசம் மட்டும் இருக்கணும். சொம்புல கலசம் வச்சிருக்கோம். இந்த கலசத்தோட எடுத்து நம்ம ஆத்துல அரிசி கொட்டி வைக்கிறோமே அந்த அரிசி ட்ரம்முள்ள வச்சிடணும். அரிசி ட்ரம்ல கலசத்தோட மட்டும் எடுத்து இந்த நகையெல்லாம் அப்படியே இருக்கலாம், தப்பில்லை. நகையோட எடுத்து அம்பாளை அரிசி ட்ரம்முள்ள வச்சு சனிக்கிழமை அன்னைக்கு மூடிடணும். அன்னைக்கு பொழுதுக்கு அந்த ட்ரம்மை நம்ம திறக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால தான் நம்ம அந்த ட்ரம்மை எடுத்து அதுல திறந்துட்டு அம்பாளை வெளியில எடுத்து அரிசியெல்லாம் உபயோகத்துக்கு எடுத்துக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு சமையலுக்கு வேணும்னா முன்கூட்டி அரிசியெல்லாம் எடுத்து உணத்துல வச்சுருங்கோ. அந்த அரிசி ட்ரம்ல சனிக்கிழமை கார்த்தால புனர் பூஜை பண்ணிட்டு கலசத்தோட அம்பாளை அதுல வச்சுட்டு அரிசி ட்ரம்மை மூடிடணும். ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால குளிச்சுட்டு வந்து அரிசி ட்ரம்மை திறந்து அம்பாளை வெளியில எடுத்து நம்ம அதுக்கப்புறம் எல்லாமே இந்த நகையெல்லாம் கழட்டி வச்சு எல்லாம் பண்ணிடலாம். இப்போ கலசத்து உள்ள நம்ம கொஞ்சம் அரிசி போட்டு வச்சிருக்கோம். அந்த அரிசியை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சக்கரம் பொங்கல் பண்ணி அம்பாளுக்கு நேவேத்தியம் பண்ணணும். இது வந்து எல்லா ராத்திலையுமே கடைபிடிக்கப்படுற ஒரு விஷயம்தான். கலசத்துல போட்டிருக்க அரிசியை கண்டிப்பா சக்கரை பொங்கல் பண்ணணும். சக்கரை பொங்கல் பண்ணி அம்பாளுக்கு நேவேத்தியம் பண்ணி அக்கம் பக்கத்துல இருக்கிறவ எல்லாருக்குமே அது பிரசாதமா கொடுக்கலாம். ஏன்னா அம்பாள் இதுல ஆவாகனம் ஆயிருக்கா, ரொம்ப விசேஷமான அரிசி. அதனால சக்கரை பொங்கல் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அது அடுத்த வெள்ளிக்கிழமை பண்ணணும். இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஆத்மார்த்தமா மனசு திருப்தியா நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்து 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 அம்பாளுக்கு பண்றோமோ அந்த அளவுக்கு அவ மனசு நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் மனசு நிம்மதியும் நம்மளுக்கு வாரி கொடுப்பா. நம்ம இது வேணும்னே கேட்கவே வேண்டாமா, அந்த அளவுக்கு நம்ம அவளை சந்தோஷப்படுத்த படுத்த நம்மள வந்து சந்தோஷமா வச்சுட்டு இருப்பா அம்பாள். இதுதான் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுற முறை. ஒவ்வொருத்தர் ஆத்துல ஒரு ஒரு மாதிரி பழக்கம் இருக்கும். ஆத்துல பெரியவாள்லாம் இருப்பா. உங்காத்து பெரியவா எந்த மாதிரி வழக்கங்கள் சொல்றாளோ அதை நீங்க கடைபிடிச்சு அதை ஃபாலோ பண்ணி உங்காத்து வழக்கப்படி பண்ணலாம். இது எங்க ஆத்துல இத்தனை வருஷமா எனக்கு நினைவு தெரிஞ்சு ஆரம்பிச்சு நான் குழந்தையா இருக்கிறதுல எங்க அம்மா ஆத்துலயும் சரி மாமியார் ஆத்துலயும் சரி ஒரே மாதிரி பழக்கங்கள் தான். அதை இப்போ நான் ஆரம்பிச்சு இன்னைக்கு சொல்லியிருக்கேன். அவாவா ஆத்து பழக்கப்படி இந்த வரலட்சுமி விரதத்தை ரொம்ப கோலாகலமா இதை ஒரு பண்டிகையை திருவிழாவா நம்ம கொண்டாடி அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பரிபூர்ணமா பிரார்த்திக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.